ஒரு அற்புதமான விஷயம் கேள்விப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு நம்மளும் செய்ய மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சில விஷயங்கள்ல இதுவும் ஒரு விஷயம்தான். எனக்கே வந்து ரொம்ப பிரமிப்பு தரக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சுது. அதாவது ஒரு 1 மந்த்தாவே வந்து நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன் நானும். சரி, இதை வந்து நம்மளும் எடுத்ததும் வீடியோ போட்டுடலாம் அப்படின்றத தாண்டி நமக்கும் சில அனுபவங்கள் ஏற்படட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பதிவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மெடிடேஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். கேளக்கியர் சித்தருடைய அற்புதம் தான். அதாவது நம்மளுடைய நிறைய விஷயம் நம்பிக்கையாக நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸில் நான் போட்டிருப்பேன். மெடிடேஷன், பிரபஞ்சம், இந்த ஆற்றல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈர்க்கக்கூடியது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஈர்க்கக்கூடியது. பிரபஞ்சத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பதிவு பண்ணுற விஷயங்கள் தான் நமக்கு நடக்கும் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஆழ் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா ஒரு விஷயம் கண்டிப்பாக அது வந்து சாத்தியமாகும். அதுக்கு நமக்கு ஒரு உந்துதல் சக்தியா இறை சக்தியை நம்ம வந்து தேடுவோம். அதாவது ஏதோ ஒரு நம்பிக்கை நான் வந்து யோசிக்கிறேன் செய்கிறேன் அப்படின்றத தாண்டி இந்த விஷயத்த வந்து செய்யுங்க கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் இப்ப வந்து பரிகாரங்களுக்கு வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி என்ன செய்யலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பரிகாரம்ன்ற விஷயமே நம்ம ஏதோ ஒன்று செஞ்சா சரியாக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில செய்யும் பொழுது கண்டிப்பா சில பேருக்கு சாட்டிஸ்ஃபைடு, எனக்கு வந்து நல்லது நடக்குது நீங்க சொன்னீங்கன்னா அப்படின்ற மாதிரி இருக்கு. சில பேர் என்னால செய்ய முடியல அப்படின்னும் போது அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க, இந்த டைம்ல செய்யலாம் பரவாயில்ல அந்த டைம்ல செய்யுங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு எளிதாகவுமே நான் வந்து கொடுக்குறேன். அதுவுமே நடந்துகிட்டு இருக்கு. அது போலதான் இந்த சித்தர் வழிபாடும். நம்ம நிறைய விஷயங்கள் அகத்தியருடைய வழிபாடு, ஜோதிடத்துல இருக்கிறதுனால நிறைய மெடிடேஷன் செய்வோம், ஏஞ்சல் ஹீலிங் செய்வோம், பிராணிக் செய்கிறோம், ரேக்கி, லாமா ஃபேரான்னு சொல்லி புத்தா ஹீலிங் செய்கிறோம். அதே போல் இதுவும் வந்து நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த ஒரு விஷயம்தான் கேளக்கியர் சித்தருடைய அற்புதம். உண்மையாகவே சொல்கிறேன், நல்ல ஒரு சேஞ்சஸ். நம்ம என்ன நியாயமான கோரிக்கை வைக்கிறோமோ அதற்கு நமக்கு மெடிடேஷனில் அவரை பற்றின அந்த மந்திரம் சொல்ல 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 அப்படி ஒரு விஷயம் வந்து நடக்குது, நடக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியம் வருது. நம்மளோட யாரோ வந்து நிழல் மாதிரி டிராவல் பண்ணி நீ செய் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குறாங்க. அந்த வழிதான், அந்த வழியில நீ வந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பு, தோள் தட்டி கொடுத்து தெம்பு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கு ஒரு உந்துதல் சக்தி, இறை சக்தி நம்ம கூடவே இருந்து நம்மளை வந்து செயல்படுத்துற ஒரு விஷயமா அது வந்து அமைஞ்சுது. மிராக்கிள். அது வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டதை தாண்டி நம்மளே அதை செய்யும் பொழுது உடல் வந்து சிலிர்த்து போகுது. அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷனு. இந்த டைம்ல தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு வந்து எப்போ டைம் இருக்கோ, அதாவது எனக்கு கிளாஸஸ் இருக்கும், சம்டைம்ஸ் பேஷண்ட் இருப்பாங்க, அதனால என்னால் ஒரே டைம் வந்து செஞ்சு அதை வந்து பண்ண முடியல. ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்தாலும் சரி, அபிஜித் நேரமாக இருந்தாலும் சரி, ஈவினிங் டைம்லேயும் ஒரு 3 டைமிங்ஸ் வந்து நான் பார்த்தேன். அந்த டைமிங்ஸ்லலாம் நான் வந்து ட்ரை பண்ணல. எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ தினம் வந்து நினைக்க ஆரம்பித்தேன்.
மெடிடேஷன் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு விளக்கு வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு பக்கத்துலேயே வந்து நீர், ஒரு குவளையில் தண்ணீர் நிரப்பிக்கிட்டு, நம்மளுக்கு எதில் வேணாலும் நிரப்பிக்கலாம். செம்பு பாத்திரம், கண்ணாடி பாத்திரம் இருந்தால். முக்கியமான விஷயம் பிளாஸ்டிக்கு, சில்வர், அந்த சில்வர்னா ஸ்டீல் இருக்கு இல்லையா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அது வந்து பூஜை அறையில் நம்ம தவிர்ப்பது நல்லது. அதை தாண்டி இருக்கிற விஷயங்கள்ல நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கு வச்சுக்கிட்டு நெய் தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் தாண்டி நம்ம வந்து மனதார நம்ம வீட்டில் ஏற்றுற விளக்கோட இன்னொரு ஒரு மண் அகல் தீபம் ஏற்றிட்டு நம்ம மனசார அந்த சித்தரை நினைத்து இந்த மந்திரம் சொல்லும் பொழுது 108 முறை அப்படின்னு சொல்லி தினம் சொல்லலாம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு வந்து நீங்க வந்து கவுண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாலை, நம்ம வந்து இந்த மாலைகள்லாம் வைத்திருப்போம், அதுல 108 கவுண்ட் இருக்கும், அதை வந்து நீங்க எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மிளகு 108 எண்ணி வச்சுட்டு அதை வந்து ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு மந்திராக்கும் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டே வரலாம். இல்லை மணிகள், நம்ம வீட்டில் இருக்க குட்டி குட்டி மணிகள், அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கு ஏற்ற ஒவ்வொரு விஷயங்கள் கூட நம்ம வந்து எடுத்து வச்சு அதை 108 தடவை வந்து கவுண்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் முழு மனசோட பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது சம்டைம்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், யாராவது பெல் அடிப்பாங்க, யாராவது கூப்பிடுவாங்க, இல்லை கால்ஸ் வரும், ஃபோன் வரும். ஸோ நீங்கள் அந்த டைமில் சாந்தி சொல்லிட்டு நீங்கள் எழுந்து போயிட்டு வந்தால் கூட 108 முடியலையேன்ற அந்த கவலையே உங்களுக்கு வேணாம். நீங்கள் ஒரே முறை அந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுதே அந்த சித்தர் அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறத நீங்கள் உணர்வீங்க. நம்பிக்கையா, முழு நம்பிக்கையா உங்களுடைய நியாயமான கோரிக்கையை வைங்க. நீங்க இந்த மெடிடேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு அப்படி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். உங்களுடைய உடம்பு சிலிர்க்கும், உங்களுடைய எண்ண அலைகள் ரொம்ப நேர்மறையா மாறும். கண்டிப்பா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். நீங்க செஞ்சு இதை வந்து நிறைய கமெண்ட்லேயே சொல்ல ஆரம்பிப்பீங்க, எனக்கு இந்த மாதிரி நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சித்தர் நம்மளோட உறவாடுறது எப்படின்னா வாசனை மூலியமா, அதாவது சந்தன வாசனை, பன்னீர் வாசனை, ஊதுபத்தி பொருத்தி அந்த வாசனை, மலர்களின் வாசம், தெய்வீக மனம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மனம் உங்களால உணர முடியும். அதையும் தாண்டி வெள்ளை நிற பட்டுப்பூச்சி, பட்டாம்பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெள்ளை நிற பட்டுப்பூச்சி உங்களை வந்து வருடிட்டு போற விஷயங்கள்லாம் நடக்கும், மெய் சிலிர்க்க வைக்கும். கண்டிப்பா இதை வந்து நீங்க செய்யுங்க, உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். நிறைவேறினதை கண்டிப்பா கமெண்ட்ல போடுங்க. நிறைய பேருக்கு ஒரு உதவிகரமா இருக்கும். மனம் ஒருநிலைப்பட அனைத்தும் நடக்கும். அதாவது மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க தேவையில்லை அப்படிங்கிற மூல மந்திரத்தோட நமக்கு ஒரு உந்துதல் சக்தி வேணும். இறை சக்தி நம்மளோட இருக்கு, நம்ம ஒரு தோள் கிடைக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு ஆட் ஆன் சப்போர்ட், அந்த வழிகாட்டுதலோட செய்யுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். நீங்க நினைத்த காரியம் கைகூடும், அனைத்தும் சித்தியாகும். சித்தரின் வழிபாடு நமக்கு வந்து நல்ல ஒரு சுபீட்சத்தை வரவழைக்கும். நன்றி.
ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.